பழைய கார்த்திகை விளக்கு கரி பிடிச்சு போயிடுச்சு, அதை புதுசாக மாற்றணுமா அப்போனா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம புதுசாக கார்த்திகை விளக்கு வாங்கினாலும் நம்ம வீட்டில் இருக்க பழைய விளக்குகளையும் அன்னைக்கு நாளில் ஏற்றணுங்க. அப்படி உங்ககிட்ட இருக்க விளக்கு கரி பிடிச்சு பார்க்க ரொம்ப ஒரு மாதிரி இருந்ததுன்னா அதை இந்த மெத்தடில் புதுசாக மாற்ற முடியுங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஷாம்பு, கொஞ்சமாக எலுமிச்சை பழச்சாறு, பேக்கிங் சோடா இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம கிட்ட இருக்க பழைய அகல் விளக்குகள், எண்ணெய் பிசு பிசுப்பு விளக்குகள், கரி பிடிச்ச விளக்குகள் எது இருந்தாலும் இதில் போடுங்க. நல்லா இந்த தண்ணி கொதிக்கணும். கொதித்த பிறகு 5 நிமிஷம் கழித்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. தண்ணி சூடாக இருக்கும் போதே விளக்குகளை இது மாதிரி எடுத்துட்டு சில் தண்ணியில் போட்டுருங்க. தண்ணியில் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் மறுபடியும் விளக்குலேயே ஒட்டிக்கும். அதனால தண்ணி சூடாக இருக்கும் போதே எடுத்துடணுங்க. இப்போ விளக்குகளை நல்லா க்ளீன் பண்ணி அதில் இருக்க ஈரம் போக தொடச்சி எடுத்துருங்க. எந்த விளக்கு கரி பிடிச்சிருக்குதோ அதில் நம்ம வீட்டில் கோலம்லாம் போடும்போது இந்த மாதிரி காவி கலர் வச்சுருப்போங்க. அந்த காவி கலர் பொடியை கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை பஞ்சில் தொட்டு விளக்கில் பூசுனீங்கன்னா கரி பிடிச்ச விளக்கு புதுசாக மாறிடும். விளக்கோட உள் சைடு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதை காய விட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்கோட பின் சைடு அப்ளை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நிறைய நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள்.